ஆட்டம் காட்டும் ஆப்கானிஸ்தான்! இஸ்தான்புல்லில் இந்தியா பெயரைச் சொல்லி இடிந்து நிற்கும் பாகிஸ்தான்! ஆப்கானிஸ்தானின் வான்வெளியை பாகிஸ்தான் பயன்படுத்துவதற்கு தாலிபான் அரசு கடுமையாக எதிர்க்கிறது. இதன் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு வருகிறது. இதையடுத்து துருக்கி நாட்டின் இஸ்தான்புல் நகரில் கடந்த சில நாட்களாக இரு நாடுகளிடையே பேச்சுவார்த்தை நடந்தது. இதில் இதுவரை சுமூக உடன்பாடு எட்டப்படவில்லை. இந்நிலையில் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப், தாலிபான் அரசாங்கம் தனது வாக்குறுதியில் இருந்து பின்வாங்கிவிட்டது என்றும், ஆப்கானிஸ்தான் அரசு இந்தியாவின் கருவியாக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டி இந்தியா மீது அபாண்டமாக பழி சுமத்தியுள்ளார். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே உறவு தற்போது சுமூகமாக இல்லை. அதே நேரம் தாலிபான் அரசு இந்தியாவுடன் சுமூகமாக இருப்பதாக பாகிஸ்தான் நினைக்கிறது. இந்த சூழலில் அண்மையில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் வான்வெளியில் அத்துமீறியதற்காக பதிலடி கொடுத்தது. இதனால் இரு நாடுகளும் மாறி மாறி தாக்கிக் கொண்டன. இந்த விவகாரத்தில் மோதலை முடிவுக்கு கொண்டு வர துருக்கி நாட்டின் இஸ்தான்புல் நகரில் கடந்த சில நாட்களாக இரு நாடுகளிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தது. இதில் இதுவரை சுமூக உடன்பாடு எட்டப்படவில்லை. பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் இரு நாடுகளிடையே மீண்டும் போர் மூளும் என்ற அச்சம் எழுந்துள்ளது. அதே நேரம் துருக்கி நடத்திய நான்கு நாள் பேச்சுவார்த்தையில் எல்லை தாண்டிய சண்டையை எதிர்கொள்வது குறித்து பொதுவான நிலைப்பாட்டையோ அல்லது ஒருமித்த கருத்தையோ எட்ட முடியாமல் போனது. இந்நிலையில் பாகிஸ்தானின் ஜியோ நியூஸ் ஊடகத்திடம் பேசிய அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் ஆசிப், ஆப்கானிஸ்தானுடன் ஒரு உடன்பாடு கிட்டத்தட்ட எட்டப்பட்டிருந்தது. ஆனால் பேச்சுவார்த்தையின் போது ஆப்கானிஸ்தான் அரசின் தலையீட்டால் தாலிபானின் பேச்சுவார்த்தையாளர்கள் பின்வாங்கினார்கள். காபூலிலிருந்து உத்தரவுகள் வந்த பிறகு தாலிபான் பேச்சுவார்த்தையாளர்கள் ஒரு ஒப்பந்தத்திலிருந்து நான்கு அல்லது ஐந்து முறை பின்வாங்கினார்கள். கடந்த நான்கு நாட்களாகவோ ஒரு ஒப்பந்தத்தை நெருங்கும்போதெல்லாம் பேச்சுவார்த்தையாளர்கள் ஆப்கானிஸ்தான் அரசுக்கு தகவல் தெரிவித்த போது அங்கே தலையீடு ஏற்பட்டு ஒப்பந்தம் திரும்பப் பெறப்பட்டது. பேச்சுவார்த்தை நாசமாக்கப்பட்டது இதனால் தான் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். எங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் இருந்தது. ஆனால் அவர்கள் ஆப்கானிஸ்தான் அரசை அழைத்து ஒப்பந்தத்திலிருந்து பின்வாங்கினார்கள் என்றார். ஆப்கானிஸ்தான் அரசிற்கு சூத்திரதாரியாக இருப்பது இந்தியா தான் என்றும் இந்தியா தான் ஆப்கானிஸ்தானை கட்டுப்படுத்துவதாகவும் பாகிஸ்தான் அமைச்சர் ஆசிப் குற்றம் சாட்டினார். போரை முடிவுக்கு கொண்டு வரும் விவகாரத்தில் தாலிபான் அரசாங்கத்திற்கு அதிகாரமில்லை என்றும் பாகிஸ்தானுக்கு எதிராக பினாமி போரை நடத்துவதற்காக இந்தியா ஊடுருவிவிட்டதாகவும் அபாண்டம் குற்றம் சாட்டினார். இந்தியா அதன் மேற்கு எல்லையில் ஏற்பட்ட தோல்விக்கு ஆப்கானிஸ்தான் மூலம் ஈடுகட்டுவதாக கூறினார் ஆசிப். அங்கே உள்ள ராணுவ ஆட்சிக்குழுவில் இந்தியாவிற்கு சென்று அங்குள்ள கோவில்களுக்கு சென்று வந்தவர்கள் இருக்கிறார்கள். பாகிஸ்தானுடன் ஒரு மறைமுக போரில் ஈடுபட இந்தியா விரும்புகிறது. இதை சாதிக்க அவர்கள் ஆப்கானிஸ்தானை பயன்படுத்துகிறார்கள் என்று குற்றம் சாட்டினார். எதிர்கால தாக்குதல்களின் அச்சுறுத்தல் குறித்து அமைச்சர் ஆசிஃபிடம் செய்தி ஊடகம் கேட்டபோது, ஆப்கானிஸ்தான் எங்களை தாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பார்த்தால் பாகிஸ்தான் அவர்களின் கண்களை குத்திவிடும். அவர்கள் பயங்கரவாதிகளை பயன்படுத்தி வருகிறார்கள். கடந்த நான்கு ஆண்டுகளாக ஆப்கானிஸ்தான் பயங்கரவாதிகளை பயன்படுத்தி வருகிறது என்றார். இதனிடையே ஆப்கானிஸ்தானின் டோலோ நியூஸ் வெளியிட்ட செய்திகளின்படி பாகிஸ்தானுக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் மண்ணை பயன்படுத்துவதை தடுப்பதில் தாலிபான் அரசு உறுதியுடன் இருக்கிறதாம். ஆனால் இஸ்லாமாபாத் ஆப்கானிஸ்தான் வான்வெளியை மீறுவதை நிறுத்த வேண்டும் என்றும் ஆப்கானிஸ்தான் எல்லைக்குள் அமெரிக்க ட்ரோன் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் இந்த கோரிக்கைகளை ஏற்க மறுத்ததாகவும் முக்கிய கோரிக்கைகள் குறித்த கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியில் இஸ்லாமாபாத்தின் குழு பேச்சுவார்த்தையிலிருந்து வெளிநடப்பு செய்ததாகவும் டோலோ செய்தி நிறுவனம் கூறியுள்ளது. அதே நேரம் தக்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான் அதாவது டிடிபியை ஒரு பயங்கரவாத அமைப்பாக முறையாக அறிவித்து அதற்கு எதிராக ராணுவ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாகிஸ்தான் தாலிபான் அரசை கேட்டுக் கொண்டது. ஆனால் ஆப்கானிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் முல்லா முகமது யாகூப் இந்த கோரிக்கையை நிராகரித்துள்ளார். பாகிஸ்தானும் பிற நாடுகளும் தங்களின் எதிரிகளுக்கு எதிராக அரசியல் நோக்கங்களுக்காக பயங்கரவாதம் என்ற முத்திரையை பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டினார்.